Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாம் இருக்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட் 23 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போய்ட்டு பார்க்க, நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அதை போய் பார்த்தோம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அப்புறமா கொஸ்டின் போகலாம். வாகனத்தின் ஒரு குறிப்பிட்ட கண நேரத்தில் நிகழும் வேகத்தை அளக்க உதவுவது. ஆன்சர் வேகமானி. சரிங்களா, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வாகனத்தின் ஒரு குறிப்பிட்ட கண நேரத்தில் நிகழும் வேகத்தை அளக்க உதவுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேகமானி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஈர்ப்பு விசை, உராய்வு விசை, காந்த விசை மற்றும் நிலைமின்னியல் விசை இது போன்ற எந்த ஒரு விசையும் டேஷ் விசை போன்று செயல்படும். ஆன்சர் மையநோக்கு விசை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1907. சரிங்களா, டாடா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1907. இது வந்து எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்ஷெட்பூரில், ஜார்க்கண்ட் என்ற இடத்துல, அதாவது ஜாம்ஷெட்பூரில் இருக்குது, ஜார்க்கண்டில் ஜாம்ஷெட்பூரில் இருக்குது. இதில் உற்பத்தி செய்யப்படும் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேனிரும்பு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டாடா இரும்பு எஃகு நிறுவனம், அதாவது டிஸ்கோ எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1907. அடுத்து பாருங்கள், இதெல்லாம் எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்திய இரும்பு எஃகு நிறுவனம் இது வந்து எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1972. இது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரன்பூர், ஹிராப்பூர், குல்டி. இதெல்லாம் இது வந்து மேற்கு வங்காள மாநிலத்தில் பரன்பூர், ஹிராப்பூர், குல்டி என்ற இடத்துல வந்து நிறுவப்பட்டது 1972. அதாவது இந்திய இரும்பு எஃகு நிறுவனம். இதில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேனிரும்பு, கச்சா எஃகு. அடுத்து பாருங்கள், விஸ்வேஸ்வரா இரும்பு எஃகு நிறுவனம். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விஸ்வேஸ்வரா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து எந்த இடத்துல நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ராவதி, அதாவது கர்நாடகா மாநிலத்தில் பத்ராவதி என்ற இடத்துல 1923 நிறுவப்பட்டது. இதில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலப்பு தேனிரும்பு மற்றும் மென் இரும்பு. அடுத்து பாருங்கள், ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம், அதாவது ரஷ்யா உதவியுடன் ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம் வந்து ரஷ்யா உதவியுடன் வந்து நிறுவப்பட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலாய் என்ற இடத்துல 1957 நிறுவப்பட்டது. இதில் வந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் எது பார்த்தீங்கன்னா ரயில்வே மற்றும் கப்பல் கட்டு உபகரணங்கள். அடுத்து அதே மாதிரி பாருங்கள், ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜெர்மனியின் தொழில்நுட்ப உதவியுடன் நிறுவப்பட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1965 ரூட்கோலா என்ற இடத்துல தான் வந்து, அதாவது ஒடிசா மாநிலத்தில் ரூட்கோலா என்ற இடத்துல தான் வந்து உருவாக்கப்பட்டது. இதில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்பம் மற்றும் குளிர்ந்த உருளை தகடுகள், மின்முலாம் பூசப்பட்ட தகடுகள் மற்றும் மின் சாதன தகடுகள். இதுதான் வந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள்.
அடுத்து பாருங்கள், ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம், அதாவது ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம் வந்து இங்கிலாந்தின் தொழில்நுட்ப உதவியுடன் நிறுவப்பட்டது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1959 மேற்கு வங்காளம் மாநிலத்தில் வந்து துர்காபூர் என்ற இடத்துல தான் வந்து நிறுவப்பட்டது. அதாவது ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம் வந்து இங்கிலாந்தின் தொழில்நுட்ப உதவியுடன் துர்காபூர் என்ற இடத்துல 1959 நிறுவப்பட்டது. இது வந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா உலோக கலவை, கட்டுமான பொருட்கள், ரயில்வே உபகரணங்கள் இதெல்லாம் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சேலம் எஃகு ஆலை. சேலம் எஃகு ஆலை எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். சரிங்களா? தமிழ்நாட்டில் சேலம் என்ற இடத்துல வந்து சேலம் எஃகு ஆலை வந்து 1982 நிறுவப்பட்டது. இது வந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்காத இரும்பு தான் வந்து சேலம் எஃகு ஆலையில் வந்து உற்பத்தி படுகிறது, அதாவது உற்பத்தி பண்ணப்படுகிறது. அடுத்து பாருங்கள், விஜயநகர் எஃகு ஆலை. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தில் டோர்நகல் என்ற இடத்துல தான் வந்து 1994 நிறுவப்பட்டது. இதில் வந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீண்ட மற்றும் பட்டை எஃகுகள். அடுத்து பாருங்கள், விசாகப்பட்டினம் எஃகு ஆலை. இது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்தில் விசாகப்பட்டினம் என்ற இடத்துல 1981 வந்து நிறுவப்பட்டது. இதில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்ப உலோகம். சரிங்களா? இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிள் இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எல்லாத்தையும் நல்லா படிச்சுங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம் வாங்க. நவீன ஆவர்த்தன அட்டவணையில் இயற்கையில் காணப்படும் தனிமம் எத்தனை? ஒரு ஆன்சர் 92. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நவீன ஆவர்த்தன அட்டவணையில் இயற்கையில் காணப்படும் தனிமம் பார்த்தீங்கன்னா 92. செயற்கையாக எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 26. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலக மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது. உலக மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது எந்த மாநிலம், எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா சீனா. சரிங்களா? சாரி, உலக மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஆன்சர் சீனா தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விழிக்கோளத்தில் பின்புற உட்பரப்பு. ஆன்சர் ரெட்டினா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. விழிக்கோளத்தில் பின்புற உட்பரப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டினா, அதாவது விழித்திரை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மின்தடையின் எஸ்ஐ அலகு என்ன? ஆன்சர் ஓம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இந்த கொஸ்டின் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். மின்தடையின் எஸ்ஐ அலகு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஒரு குதிரை திறன் என்பது dash watt. Answer 746 watt. Option C தான் கரெக்ட். ஒரு குதிரை திறன் என்பது 746 வாட். அடுத்து பாருங்க, மின்சுமையற்ற நியூட்ரான்களை டேசாம் ஆண்டு ஜேம்ஸ் சாட்விக் என்பவர் கண்டறிந்தார். ஒரு ஆன்சர் 1932. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். மின்சுமையற்ற நியூட்ரான்களை வந்து 1932ஆம் ஆண்டு ஜேம்ஸ் சாட்விக் என்பவர் தான் கண்டறிந்தார்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அலுமினியத்தின் தாது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து அலுமினியத்தின் தாது எதுன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா A and B option D தான் கரெக்ட். சரிங்களா? அலுமினியத்தின் தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்சைட், கிரையோலைட் இது ரெண்டுமே வந்து அலுமினியத்தின் தாதுக்கள். சரிங்களா? அது மாதிரி இதை பாருங்கள், பாக்சைட் என்பது வந்து அலுமினியத்தின் ஒரு வகையான ஆக்சைடு ஆகும். இது வந்து பிரெஞ்சு வார்த்தையான, சரிங்களா, இது வந்து பிரெஞ்சு வார்த்தையான லியோபாக்ஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. அதாவது பாக்சைட் என்பது, சரிங்களா, பாக்சைட் என்பது அலுமினியத்தின் ஒரு வகையான ஆக்சைடு. இந்த பாக்சைட் என்ற வார்த்தை, பாக்சைட் என்பது பிரெஞ்சு வார்த்தையான லியோபாக்ஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து பாருங்க, இந்தியா ஆசிய கண்டத்தில் பரப்பளவில் எத்தனையாவது பெரிய நாடு? ஆன்சர் இரண்டாவது பெரிய நாடு. சரிங்களா? இந்தியா வந்து ஆசிய கண்டத்தில் பரப்பளவில் இரண்டாவது பெரிய நாடு. கீழ்கண்டவற்றில் உலக போலி எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து உலக போலி எதுன்னு பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும். சரிங்களா? இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். எதுன்னு பார்த்தீங்கன்னா போரான், சிலிக்கான், ஆர்சனிக். கொடுத்துருக்க ஆப்ஷன் எல்லாமே வந்து கரெக்டு தான், உலோகப் போலிகள். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன உலோகப் போலிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தரலாம். இதை பாருங்க, Boron, silicon, arsenic, germanium, antimony, tellurium. சரிங்களா? இது எல்லாமே வந்து உலோகப் போலிகள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. உலோகப் போலிகள் வந்து கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க. உலோகப் போலிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா boron, silicon, arsenic, germanium, antimony, tellurium. சரிங்களா? இது எல்லாமே வந்து உலோகப் போலிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.